తిరుమలవాస శ్రీ వెంకటేశ హరి హరి గోవింద. తిరుమలవాస శ్రీ వెంకటేశ హరి హరి గోవింద.
கூணுலாவிய மடந்தை தன் கொடுஞ்சொலின் திறத்து இளங்கொடியோடும் காணுலாவிய கருமுகில் திறநிறத்தவனிடம் கவினாரும் வானுலாவிய மதித்தவள் மால்வரை மாமதில் புடைசூழ தேனுலாவிய செழும்பொழில் தழுவிய திருவைந்திரபுரமே. கூனியின் கலகத்தால் சீதையோடு காட்டுக்குச் சென்ற கார்மேகம் போன்ற வடிவமுடைய எம்பெருமான் வாழுமிடம் திருவைந்திரபுரமாகும். இத்தலம் வானத்து சந்திரன் தழுவும் பெரிய மலையையும் பெரிய மதிலும் சூழ்ந்த வண்டுகள் உலாவும் செழுமையான பூமியாகும். இப்பொருள்பட இப்பாசுரம் உள்ளது. தசரத சக்கரவர்த்தி ஸ்ரீராமனுக்கு பட்டாபிஷேகம் செய்ய முடிவு செய்தான். இந்த செய்தி ஸ்ரீராமபிரானுக்கு தெரிவிக்கப்பட்டது. அதை கேட்டு முகம் மலர்ந்தான் ரகுராமன். இடையில் மந்தரை என்ற கூனி கைகேயிடம் சென்று கலகம் செய்தாள். கோசலை வெற்றி பெற்று விட்டால் நீ இப்படி தூங்கிக் கொண்டிருக்கின்றாயே, உன் உறவினர்களுக்கு ஏதேனும் உதவி செய்ய வேண்டுமானாலும் கூட நீ இனி கோசலையின் தயவைத்தான் எதிர்பார்க்க வேண்டும் என்றெல்லாம் அவள் விஷவித்துக்களை தூவுகின்றாள். இந்த கலகத்தால் மனமாறிய கைகேயி ஆழிசூழ் உலகமெல்லாம் பரதன் ஆளவும் ராமன் கானகம் செல்லவும் வரம் வாங்குகின்றாள். அதன்படி ஸ்ரீராமன் கானகம் செல்ல வேண்டும் என்ற செய்தியை அவன் கேட்கின்றான். அப்பொழுது முன்பு இருந்ததை விட அவன் முகம் மலர்ந்தது. பட்டாபிஷேகம் என்று சொன்னாலும் முகமலர்ச்சி, கானகம் செல் என்று சொன்னாலும் அதே முகமலர்ச்சி. வாழ்க்கையின் இன்ப துன்பங்களை சரிசமமாக எதிர்கொள்ள வேண்டும் என்ற இலக்கணத்தினை உலகத்திற்கு பாடம் சொன்னவன் ஸ்ரீராமபிரான். அப்பேர் அப்பேற்பட்ட அந்த ஸ்ரீராமபிரான் கானகம் சென்றான். அந்த பகவானே திருவைந்திரபுரத்தில் திருக்கோவில் கொண்டுள்ளான் என்று ஆழ்வார் இப்பாசுரத்தின் மூலம் நமக்கு வழிகாட்டுகின்றார். மின்னின் நுண்ணிடை மடக்கொடி காரணம் விலங்கலின் மிசை இலங்கை மன்னன் நீள்முடி பொடி செய்த மைந்தனிடம் மணிவரை நீழல் அன்னம் மாமலர் அரவிந்தத்து அமளியில் பெடையோடும் இனிது அமர சென்னலா கவரி குலை வீசுதன் திருவைந்திரபுரமே.
மின்னல் போன்ற இடையையும் மடமை போன்ற குணத்தையும் மைதிலிக்காக இலங்கை அரசனான ராவணனினுடைய முடிகள் பத்தினையும் பொடி செய்த மிடுக்குடைய எம்பெருமான் வாழுமிடம் திருவைந்திரபுரமாகும். இப்புனித தலம் மலையின் நிழலில் அன்னங்கள் தாமரை பூவாகிய படுக்கையில் தங்கள் பேடைகளோடு இனிது வாழ அவற்றிற்கு சாமரம் வீசுவது போல சென்னல் கதிர்கள் அசையும் வளமான பூமியாகும். இப்பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது. தன்னை நம்பிய சுக்ரீவனுக்கு வாலியை கொன்று ராஜ்யத்தை அளித்தான் ஸ்ரீராமபிரான். தனக்கு அன்பனாகிய அனுமன் மீது மாறாத கருணையை கொண்டான் எம்பெருமான். கல்லாக மாறியிருந்த அகலிகைக்கு தன் திருப்பாத ஸ்பரிசத்தால் விடுதலை தந்தான் எம்பெருமான். தன் அண்ணனால் துரத்தப்பட்ட விபீஷணனை ஆலோசனை செய்யாமல் அன்பனாக ஏற்றுக்கொண்டான் அந்த அயோத்தி அரசன். அயோத்தி மக்களுக்கு உயிர் போல் இருந்தான் அவன். சீதா பிராட்டிக்காக ராவணனை அழித்தான் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி. இவ்வாறு வீரத்திற்கு இலக்கணமாய் அன்பிற்கு உறைவிடமாய் இருக்கும் அந்த எம்பெருமான் திருவைந்திரபுரத்தில் ஆலயம் கொண்டுள்ளான். அவனை சரண் புகுந்தால் நீங்கள் விரும்பிய எல்லா வரங்களையும் பெறலாம் என்பதை இப்பாசுரத்தின் மூலம் ஆழ்வார் வழிகாட்டுகின்றார். விரை கமழ்ந்த மென் கருங்குழல் காரணம் வில்லிருத்து அடல்மழைக்கு நிறை கலங்கிட வரைகுடை எடுத்தவன் நிலவிய இடம் தடமார் வரைவளம் திகழ் மதகரி மறுப்பொடு மலைவளர் அகில் உந்தி திரை கொணர்ந்ததனை செழுநதி வயல் புகு திருவயிந்திரபுரமே. வாசனை வீசும் கரிய கூந்தலை உடைய பிராட்டிக்காக வில்லை முறித்தவனும் அடைமழை பெய்த பொழுது பசுக்கூட்டங்கள் கலங்க கோவர்த்தனகிரியை குடையாக பிடித்து காத்தவனும் ஆகிய பகவான் குடியிருக்கும் இடம் திருவைந்திரபுரமாகும். இத்தலம் யானைகளின் தந்தங்களையும் மலையில் வளரும் அகில் மரங்களையும் அலைகளாலேயே தள்ளி கொண்டு வந்து சேருகின்ற கெடில நதி கழனிகளில் பாயும் பூமி ஆகும். இப்பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையிலும் பகவானின் பெருமைகளை மீண்டும் நினைவுபடுத்துகின்றார் ஆழ்வார். சீத்தையை மணக்க விரும்புகின்றவன் தன் அவையில் வைக்கப்பட்டிருக்கும் சிவதனுசுவை வளைக்க வேண்டும் என்று ஜனகன் நிபந்தனை விதித்திருந்தான். சீத்தையை மணக்கும் ஆவலில் பலர் அந்த வில்லை தூக்க முயன்றார்கள். ஆனால் அவர்களால் அதை அசைக்கக்கூட முடியவில்லை. அந்த நிலையை கண்டதும் ஜனகன் வருத்தமடைந்தான். அரசர் குலத்தவர் வலிமையிழந்து நிற்கின்றார்களே என்று வருந்தினான்.
விஸ்வாமித்திரர் அனுமதி தர ஸ்ரீராமன் எழுந்தான். ஒரு பூவை எடுப்பது போல அந்த தனுசுவை எடுத்து வளைத்தான். அது முறிந்து போனது. அரசர் குலத்திற்கு ஏற்பட்ட களங்கத்தை கனப்பொழுதில் நீக்கினான் ஸ்ரீராமன். அத்தகைய பெருமை கொண்ட எம்பெருமான் திருவைந்திரபுரத்தில் ஆலயம் கொண்டுள்ளான். அவனை சரண் புகுந்தால் நம்முடைய எல்லா களங்கங்களும் அகற்றப்பட்டுவிடும் என்பதை இப்பாசுரத்தின் மூலம் ஆழ்வார் வழிகாட்டுகின்றார். வேல் கொள் கைத்தளத்து அரசர் வெம்போரினில் விசயனுக்கு ஆய் மணித்தேர் கோல் கொள் கைத்தளத்து எந்தை பெம்மானிடம் குளவு தன் வரைச்சாரல் கால் கொள் கண் கொடி கையழ கமுகு இளம்பாளைகள் கமழ் சாரல் செயல்கள் பாய்த்தரு செழுநதி வயல் புகு திருவைந்திரபுரமே. வேலினை கையில் தரித்த அரசர்களின் கொடிய பாரத போரில் அர்ஜுனனுக்கு துணையாகி அவனது மணித்தேரிலே தன் கையில் சாட்டைக்கோல் பிடித்து நின்ற பகவான் வீற்றிருப்பது திருவைந்திரபுரமாகும். இப்புனித தலம் மலைச்சாரலில் வெற்றிலை கால்கள் கணுக்கள் தோறும் கிளைக்கின்ற வெற்றிலையை கொடிகள் அதிகமாக வளரப் பெற்றதும், பாக்கு மரங்களின் குருத்துக்கள் வாசனை வீசுகின்ற சாரலை உடைய மீன்கள் துள்ளி விளையாடும் கெடில நதி வயல்களில் பெருகப் பெற்றதுமான வளமான பூமியாகும். இப்பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது. பங்காளிகளுக்கு துரோகம் செய்தான் துரியோதனன். வஞ்சக சூதாட்டத்தில் ராஜ்யத்தை பறித்தான். பாண்டவர்களையும் அடிமையாக்கினான். திரௌபதியையும் பணைய பொருளாக வைத்து சூதாடும்படி செய்து அவளை அரச சபைக்கு வரவழைத்து அவமானம் செய்தான். இவை எல்லாவற்றிற்கும் முடிவு கட்ட போருக்கு நாள் குறித்து கையிலே சாட்டை ஏந்த பார்த்த சாரதியாக பகவான் கிருஷ்ணன் தேரிலே ஏறி நின்றார். இந்த அற்புத காட்சியைத்தான் திருமங்கையாழ்வார் இப்பாசுரத்தின் வாயிலாக நமக்கு நினைவுபடுத்துகின்றார். தீயவர்களின் அதர்மத்தை அழிக்க தயார் நிலையில் நமக்காக நின்று கொண்டிருக்கின்றான் பகவான். அத்தகைய பெருமைக்குரியவன் திருவைந்திரபுரத்தில் ஆலயம் கொண்டுள்ளான் என்பதை இப்பாசுரத்தின் மூலம் நம் அனைவருக்கும் ஆழ்வார் வழிகாட்டுகின்றார். மூவராகிய ஒருவனை மூவுலகு உண்டு உமிழ்ந்து அளந்தானை தேவர் தானவர் சென்று சென்று இறைஞ்ச தன் திருவைந்திரபுரத்து மேவு சோதியை வேல்வளவன் கலிகன்றி விரித்துரைத்த பாவு தன் தமிழ் பத்து இவை பாடிட பாவங்கள் வயிலாவே.
மும்மூர்த்திகளாய் தானே வடிவு கொண்டவன், மூன்று உலகங்களை உண்டு பிறகு உமிழ்ந்து உண்டாக்கியவன், திருவிக்கிரமனாய் உலகை அளந்தவன், தேவரும் அசுரரும் வந்து வணங்கும்படி திருவைந்திரபுரத்தில் எழுந்தருளியிருக்கும் எம்பெருமான் குறித்து வேல் எறிவதில் வல்லவரான திருமங்கையாழ்வார் விரிவாக அருளி செய்த இப்பாமாலையை பக்தியுடன் பாடுபவர்களை பாவம் சேராது. இப்பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது. இதுவரை திருமங்கையாழ்வார் பாடிய பாசுரங்கள் பகவானின் பெருமைகளை நம் கண் முன்னே நிறுத்தின. மும்மூர்த்திகளின் வடிவங்களாக இருந்து அருள் புரிவது, உலகங்களை அளந்தது, இரணியனின் மார்பை கிழித்தது, வாலியை கொன்று சுக்ரீவனுக்கு அருளியது, மைதிலிக்காக ராவணனை அழித்தது, எல்லா உலகங்களையும் அடக்கி உமிழ்ந்தது, ஊழிக்காலத்தில் ஆலிலை மேல் யோகநித்திரை செய்தது ஆகிய அற்புத செயல்களை எல்லாம் இப்பாசுரங்களில் மீண்டும் மீண்டும் சொல்லப்பட்டன. நம் உடல் என்னும் கோயிலையே தவச்சாலையாக்கிட ஆழ்வார் இப்பாசுரங்களை பயன்படுத்தி இருக்கின்றார். இப்பாசுரங்களை பக்தியுடன் பாடுகிறவர்களை பாவம் சேராது. ஏற்கனவே இருக்கும் பாவ மூட்டைகளும் சாம்பலாகிவிடும் என்பதையும் இப்பாசுரம் நமக்கு உணர்த்துகின்றது.